எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு ஆட்சி நடத்தி.
சொல்லுப்பா.
கரிகால் நகர் செங்குட்டுவன் தெரு. இந்த மாதிரி குழா தண்ணி விடுறாங்க. குழா தண்ணி விடத்துல வெறும் காவா தண்ணி தான் வருது. டெய்லி வார வாரம் இதே மாதிரி தண்ணி விடும்போது இதே பிரச்சனை ஆகுது. தண்ணி வந்து கிளீன் பண்ணி கவுன்சிலர் சொல்லியாச்சு, அவர் இன்னும் வந்து பார்க்கவே இல்லை. இந்த பக்கமே வரமாட்டேன்றார்.
இந்த தண்ணி எவ்வளோ நேரம் வருது? ஒரு ஒரு தண்ணி விட சொல்ல
அரை ஒரு மேல தண்ணி கீழே வேஸ்டா போகுது.
இந்த மாதிரி தான் வருது, காவா தண்ணி தான் வருது.
இதே மாதிரிதான் காவா தண்ணி தான். பாருங்க எப்படி இருக்குது பாருங்க.
இரு, இரு.
ஃபுல்லா காவாதான். கீழே காட்டு, அந்த குளத்தை காட்டு. குடிக்கும் இது பார்க்க குடிக்கவே தோணாது.
கரிகால் நகர்னு போடு, செங்குட்டுவன் தெரு.
தாம்பரம் மாநகராட்சி பல்லாவரம் காமராஜபுரம் கரிகாலன் நகர் செங்குட்டுவன் தெருவில் மாநகராட்சிக்கு வழங்கப்படும் குடிநீர் குழாயில் கழிவுநீர் பீறிட்டு கொண்டு வரும் வீடியோ காட்சி தற்போது வெளியாகி உள்ளது. இந்த வீடியோ மக்கள் வயிற்றுப்போக்கால் பாதிக்கப்படுவதற்கு ஒரு வாரம் முன்பு எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இது குறித்து அந்த பகுதியில் மண்டல குழு தலைவர் ஜோசப் அண்ணாதுரையிடம் பலமுறை புகார் அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் இந்த நிலையில் தாம்பரம் மாநகராட்சி நிர்வாகத்துக்கு புகார் தெரிவித்ததும் மாநகராட்சி நிர்வாகம் குடிநீர் குழாயில் கழிவுநீர் கலந்து வருவதை சரி செய்துவிட்டு சென்றனர். பின்னர் குடிநீர் வந்துள்ளது. ஆனால் அதற்கு பிறகு குழாய்களில் கழிவுநீர் கலந்து வந்ததால் தான் வயிற்றுப்போக்கு வாந்தி ஏற்பட்டதாக குற்றம் சாட்டப்படுகிறது. அமைச்சர் தாமோ அன்பரசன் மற்றும் பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி அவர்கள் செய்தியாளர்களின் சந்திப்பின் போது மக்கள் தான் இதற்கெல்லாம் பொறுப்பு, அவர்கள் தான் தங்களுடைய இடத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ளவில்லை என மக்களே புகார் தெரிவித்தனர். ஆனால் மாநகராட்சி சார்பில் வழங்கப்படும் குழாய் நீரில் சாக்கடை நீர் கலந்து வருவதற்கு மக்கள் எந்த வகையில் பொறுப்பாக முடியும் என அப்பகுதி மக்கள் காட்டமாக கேள்வி எழுப்பியுள்ளனர். இது அதிகாரிகள் மற்றும் அரசியல்வாதிகளின் அலட்சியமான பதிலாக பார்க்கப்படுகிறது. 10 நாட்களுக்கு முன்பு குழாயில் கழிவுநீர் வருவதாக புகார் வந்ததை அடுத்து மாநகராட்சி பணியாளர்கள் மூலம் சரி செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே அந்த பகுதியில் குடிநீர் குழாயில் கழிவுநீர் வந்துள்ளது நிலையில் முறையான நடவடிக்கை இல்லாததே 60க்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்ட காரணமாக அமைந்துள்ளதாக தெரிய வருகிறது. குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிவிட்டவர்கள் தற்போது வீடு திரும்பி வருகின்றனர். இந்நிலையில் மாநகராட்சி அதிகாரிகள் முன்கூட்டியே தீவிர நடவடிக்கை எடுத்திருந்தால் 2 உயிர்கள் அநியாயமாக இறந்திருக்க தேவையில்லை என மக்கள் வருத்தம் தெரிவிக்கின்றனர். தற்போது இந்த வீடியோவானது சமூக வலைதளத்தில் வைரலாக பகிரப்பட்டு வருகிறது.